இன்று மே இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்தியாவில் முக்கியமான மற்றும் பரபரப்பான செய்திகள் பின்வருமாறு. பாக்ரித் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்தியாவில் நிலவை கண்டறிந்தது. இந்தியாவில் இன்று துல் ஹிஜ்ஜா ஆயிரத்து நானூற்று நாற்பத்தாறு ஆ நிலவு காணப்பட்டது. இதன் மூலம் பாக்ரித் ஈதுல் அதா திருநாள் ஜூன் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் சமூகம் திருநாளுக்கான தயாரிப்புகளை தொடங்கியுள்ளது. ஹிந்துஸ்தான் டைம்ஸ். குஜராத்தில் சாதனை மழை. மே மாதத்தில் குஜராத்தில் சாதாரண அளவை விட இருபது மடங்கு அதிகமான மழை பதிவாகியுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் ஐஎம்டி தகவலின்படி மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஐம்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது சாதாரணமாக இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் ஆகும். இந்த அபூர்வமான மழை வானிலை மாற்றங்களை வெளிப்படுத்துகிறது. இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக திகழ்கிறது. மேலும் மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடாகவும் உள்ளது. இந்த வளர்ச்சி தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு மற்றும் உற்பத்தி துறைகளில் முன்னேற்றத்தால் ஏற்படுகிறது. ஃபண்ட் காவேரி என்ஜின் இயக்கம். இந்தியாவின் சுயாதீன பாதுகாப்பு தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக ஃபண்ட் காவேரி என்ஜின் என்ற ஹாஷ்டேக் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் இந்தியா தனது போர் விமானங்களுக்கு தேவையான இன்ஜின்களை வெளிநாடுகளின் மீது சார்ந்திராமல் உற்பத்தி செய்யும் முயற்சியாகும். W W W dot N D T V dot com. Volkswagen Golf G T I இந்தியாவில் அறிமுகம். வோல்க்ஸ்வாகன் நிறுவனத்தின் கோல்ஃப் ஜிடிஐ மாடல் மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த இரண்டு minus litre turbo petrol engine கொண்ட கார் இருநூற்று அறுபத்தைந்து பிஎஸ் சக்தி மற்றும் முன்னூற்று எழுபது என்எம் டார்க் வழங்குகிறது. இது கார் பிரியர்களை உற்சாகப்படுத்துகிறது.